வணக்கம் மக்களே. இன்னும் 2 நாள் தான் டைம். பிரேமலதாவுக்கு கெடு விதித்த இபிஎஸ் அவர்கள். தமிழக அரசில் வந்த இந்த புதிய பரபரப்பான தகவலை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. 2 நாட்களில் கூட்டணி முடிவை அறிவிக்க வேண்டும் என்று பிரேமலதாவிற்கு இபிஎஸ் அவர்கள் கெடு விதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. சட்டசபை தேர்தலை முன்னிட்டு திமுக மற்றும் அதிமுக தரப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமடைந்து உள்ளது. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் கூட்டம் வருகின்ற ஜனவரி 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் நடைபெற உள்ளது. இதில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்கும் இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் அதற்காக கூட்டணி பேச்சுக்களை விரைவாக முடிக்க வேண்டும் என்றும் இபிஎஸ்க்கு பாஜக தரப்பில் அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு கட்சி தலைவர்களுடன் அதிமுக குழு ரகசியமாக கூட்டணி பேச்சில் ஈடுபட்டுள்ளது என்பது தெரிய வருகிறது. தேமுதிகவை கூட்டணியில் இணைப்பதற்கு ஏற்கனவே பல முயற்சிகள் நடந்துள்ளது. எனினும் அதிமுக தரப்பில் 8 சட்டசபை தொகுதிகள் வரை கொடுக்க ஏற்கனவே உறுதி வழங்கப்பட்டும் தேமுதிக தரப்பில் 21 சட்டசபை தொகுதிகள் மற்றும் ராஜ்யசபா எம்பி பதவியும் கேட்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு தொகுதிக்கும் திமுகவிற்கும் இணையாக தேர்தல் செலவு செய்ய உதவ வேண்டும் என்றும் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் ராஜ்யசபா சீட்டை தற்போது தர முடியாது என்றும் 10 சட்டசபை தொகுதிகள் வரை வழங்குவதாக இபிஎஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தேமுதிகவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வரும் இந்த நிலையில் அதிமுகவிடம் வைத்த கோரிக்கையை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவிடமும் வலியுறுத்தியுள்ளார். கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்க வேண்டியிருப்பதால் 7 தொகுதிகள் மட்டும் தருவதாக திமுக உறுதியளித்துள்ளது. அதிமுகவிடம் பேசிக்கொண்டே திமுகவிடம் பேசுவது பழனிசாமிக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த மாதிரியான நிலையில்தான் அடுத்த 2 நாட்களில் கூட்டணி முடிவை தெரிவிக்க வேண்டும் என்று பிரேமலதாவிற்கு இபிஎஸ் அவர்களும் கெடு விதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. மேலும் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு திமுக மற்றும் அதிமுக தரப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமடைந்துள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் கூட்டம் வருகின்ற ஜனவரி 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல்தான் இன்னும் 2 நாள் தான் டைம் பிரேமலதாவுக்கு கெடு விதித்த இபிஎஸ் அவர்கள். தமிழக அரசியலில் வந்த புதிய பரபரப்பான இந்த தகவல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான அரசியல் தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.